Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட விலை நிலவரம் 6/1/2025. இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை நிலவரத்தை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு தங்கத்தோட விலையில வந்துட்டு 7215 ரூபா இருந்தது. அதே ரேஞ்சில் வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா $2647 வரைக்கும் ஹை போயிட்டு $2639 வரைக்கும் லோ போயிட்டு இப்போ வந்துட்டு நேற்று இருந்த ரேஞ்சிலே வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருக்காது. மேபி பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபாயிலேருந்து 15 ரூபா அப் அண்ட் டவுன் அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 90% ரேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கிடையாது. Good morning, good morning bro. அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இதே ரேஞ்சில் தான் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு 7215 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் வேணால் இருக்கலாம். ஏன்னா டாலரோட ஃப்ளக்சுவேஷனை வச்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபா இல்லைன்னு 15 ரூபா வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி 90% இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் அதே ப்ரைஸ் தான். சாட்டர்டே வந்து நடந்தது பார்த்தீங்களா, அதே ப்ரைஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு மேலும் மேலும் வந்துட்டு ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு மேபி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு ஃப்ளக்சுவேஷன் மேலேயோ இல்லை கீழேயோ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு ப்ரைஸ் இதுதான். ஓகேங்களா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, என்னால் வர முடியல லைவ்ல. சரிங்களா? சாரி. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
வேணாம்மா, இந்த சைஸ் மட்டும் 4 இன்ச்சு கம்மியாக போட்டுனா மீதி வச்சு.